நிறைய பேர் அந்தியூர் பக்கத்தில் இடம் விற்பனைக்கு வந்தால் சொல்லணும்னு சொல்லியிருந்தீங்க. நம்மளுக்கு தோட்டமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது எல்லா வகையான கனி மரங்களோடு வந்திருக்கு. இது மொத்தம் நாலு ஏக்கருங்க. ஒரு கிணறு இருக்குங்க, ஒரு போர் இருக்குது. தென்னை மரங்கள் வந்து சுற்றி இருக்குதுங்க. உள்ளே வந்து பாக்கு நடவு பண்ணியிருக்காங்க. கூட்டு மரமாக வந்து நிறையா ப மரங்களை வச்சுருக்காங்க. அதாவது பாக்கு மரம், மாமரம், பலா மரம், கொய்யா மரம், சப்போட்டா மரம், நாவல் மரம், நெல்லி மரம், அப்புறம் வந்து வாட்டர் ஆப்பிள் பழங்கள் இருக்கிற மரம், வாட்டர் ஆப்பிள் பழம்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மரமும் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் வந்து அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அந்தியூர்லேருந்து வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஏக்கர் வந்து அறுபது லட்சத்தில் ரேட் வந்து கரெக்டான ரேட்டுங்க. அதுவும் எல்லா வகையான மரங்களுடைய ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. இவ்வளோ வசதி கொண்ட இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லேண்ட் தேடிட்டு இருந்தாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.